டே கோவிந்தா, கோயம்புத்தூர்ல இருந்து பாடகை வரான்னு சொன்னியே, என்னடா ஆச்சு?
வந்துகிட்டே இருக்கா.
எப்போ கச்சேரி முடிஞ்ச பிறகா?
ஏன்டா டென்ஷன் ஆகுற? நைட் 9 மணிக்கு தான் கச்சேரி. காலையில முத பஸ்க்கெல்லாம் ஏத்தி அனுப்புறேன். நைட் 8 மணிக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு வந்துருவான். என் ஃப்ரெண்ட் சங்கர் போன்ல அடிச்சு சத்தியம் பண்ணிருக்கான்டா. இந்த உலகத்துல நீதி, நேர்மை, நாணயம், அன்பு, பாசம், கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு, ஒழுக்கம் சொன்ன சொல்லிட்டு வராத ரெண்டே ரெண்டு பேர் தான்டா. ஒன்னு சங்கர், இன்னொன்னு கோவிந்த்.
ஆமா, உன்னை பத்தி நீ தான் சொல்லிக்கணும்.
இன்னைக்கு நாட்டுக்கே தெரிய போகுது பாரு. டயத்தை வேஸ்ட் பண்ணாத, சீக்கிரமா புறப்படு. அடுத்த 5 நிமிஷத்துல நாம ரெண்டு பேரும் பஸ் ஸ்டாண்ட்ல நின்னாகணும். அந்த பொம்பளைய பாக்க. ஐ ஸ்ரீதேவி.
போடா மூதேவி.
டேய், கோயம்புத்தூர் பஸ் இங்க நிக்குதுடா.
நான் அப்பவே சொன்னேன்ல சார், நீங்க பொய் சொல்லக்கூடாது. நீங்க பஸ் கண்டக்டர் தானே?
இல்ல, நான் போக்குவரத்து துறை அமைச்சர்னு சொன்னா நீ நம்புவ போற? கண்டக்டர் தான்யா. வந்த விஷயத்த சொல்லு.
இல்ல சார், இந்த பஸ்ல ஒரு பொண்ணு வரணும். பேர் சந்தியா, பெரிய பாடகி, வயசு ஒரு 19 இருக்கும். அந்த பொண்ணு இந்த பஸ்ல வந்ததா சார்?
யோ, கண்டக்டர்னா பேசஞ்சர் கிட்ட டிக்கெட் வாங்கியாச்சா இல்லையான்னு கேட்க முடியும். பேர் என்ன, வயசு என்ன, பாட தெரியுமான்னு ஜாதகமா கேட்க முடியும். எவன்டா அவன் சுத்த மாங்கா மடையனா இருப்பான் போல இருக்க.
இதை எங்கேயோ கேட்ட மாதிரி இருக்கே.
இனிமே கேட்டுக்கிட்டே இருப்ப. வந்த வேலையை கவனி போட்டா.
ஜோடியா வராங்களே, சந்தியா தனியா எல்லாம் வருவா. நீங்க பாடகி சந்தியா தானே?
இல்லப்பா, நான் இப்ப பாடுறதை நிறுத்திட்டப்பா.
நீங்களா நிறுத்திட்டீங்களா இல்ல நிறுத்த வச்சுட்டாங்களா? எங்க போய் தொலைஞ்சா இந்த சந்தியா? சந்தியா,
என்ன கூப்பிட்டியா?
நீங்க தானே சந்தியா?
ஆமா.
நீங்க கோயம்புத்தூர்ல இருந்து தானே வரீங்க?
ஆமா.
எப்படி கரெக்டா கண்டுபிடிச்சேன் பாத்தீங்களா? அதுக்கு தான் பிரெயின் வேணுங்கிறது.
பிரெயின் இங்க இருக்கு.
எனக்கு உடம்பெல்லாம் மூளை, அந்த அர்த்தத்துல சொன்னேன். நான் கொஞ்சம் ஷை டைப்.
பரவாயில்ல, சீக்கிரம் புறப்படுங்க.
எங்க?
என்னங்க கேள்வி கேட்டுக்கிட்டு அங்க உங்களுக்காக எத்தனை பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க தெரியுமா?
எனக்காக ஏன் எல்லாரும் காத்துட்டு இருக்கணும்?
தெரியாத மாதிரி கேட்பீங்களே. இதான் உங்ககிட்ட எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. பெரிய பாடகியா இருந்துகிட்டு எவ்வளவு அடக்க பாரு, ஷை டைப்பு.
இல்ல, நீங்க நினைக்கிற மாதிரி எனக்கு பாடெல்லாம்
தெரியாதுன்னு சொல்லுவீங்க. நீங்க சொன்னா நாங்க நம்பிடுவோமா? இந்த நேரத்துல என்ன விளையாட்டு, வாங்க போலாம்.
டேய், எனக்கு என்னமோ இந்த பொண்ணை பார்த்தா பாடுற பொண்ணு மாதிரி தெரியல.
உனக்கு எது எடுத்தாலும் சந்தேகம் தான்டா. இப்பதான் நான் உங்க குரலை கேட்டேன். குரலை கேட்டாலே தெரியல, ஒரு பி சுசிலாவும் லதா மங்கேஷ்கரும் சேர்ந்த இனிமை, ஒரு ஜானகியும் ஆஷா பான்ஸ்லையும் சேர்ந்த ஈர்ப்பு, ஒரு சித்ராவும் வாணிஜியாரும் சேர்ந்த தெளிவு. மொத்தத்துல அவங்க ஒரு சகலகலா சங்கீத குயில்ரா. நீ வேணா பாரேன், மேடையில அவங்க வாய்ஸ கேட்ட அப்படியே சின்ன பின்னமாயிடுவடா.
ஐயோ, நான் சொல்றத கேளுங்க.
நாங்க கேட்க கூடாது, உன் வாய்ஸ கேட்கறதுக்கு அங்க ஜனங்க காத்துக்கிட்டு இருக்காங்க. கிளம்பு பாக்கலாம், வாங்க போலாம் வாங்க. அட என்னங்க நின்னுகிட்டு இருக்கீங்க? என் மேல உங்களுக்கு நம்பிக்கை இல்ல? அட வாங்க. ஐயா, பாடுறதுக்கு இவ்வளவு பெரிய பொட்டி.
Ready ready, 1 1 2 3 4.
இப்ப கச்சேரி எப்படி களை கட்ட போகுது பாரு.
Baba black sheep, have you any wool? Yes sir, yes sir, 3 bags full. One for my master, one for the dame, one for the little boy who lives down the lane.
Baba பாபான்னு பாடுதே, அது என்ன நைனா பாபா?
அது வேற ஒண்ணும் இல்ல, சாய் பாபா.
அது வேற ஒண்ணும் இல்ல. இவ்வளவு நேரம் செல்வி சத்யாவின் இசைத்த கள்ளக்கிழமை கம்நாட்டி உங்கள் காதுகளை வந்து அடைந்திருக்கும். இப்போது நம் கோவை குயில் அழகிய தமிழில் அமுதம் வழங்குவார்கள். என்னம்மா இது, உன்னை பாட்டு பாட சொன்னா ஏதோ இங்கிலீஷ்ல கண்ணா பின்னான்னு உளறியே. நான் ஏதோ SSLC படிச்ச கிராஜுவேட்டுங்கிறதுனால எனக்கு மட்டும் புரிஞ்சுது, மத்தவங்களுக்கு புரிய வேணாம். தமிழ்ல பாடு. இப்போது தமிழில் பாடுவார்கள்.
நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா. நிலா நிலா ஓடிவா, நில்லாமல் ஓடிவா, மலை மீது ஏறி வா, மல்லிகை பூ கொண்டு வா.
ஐயோ, நல்ல காமெடிப்பா, குறும்பு. அடுத்ததாக சென்னை விஸ்வநாதனின் இசை முழக்கம் ஆரம்பமாக போகிறது.
நீ என்னடா முழங்குறது? இப்ப நாங்க உன்னை முழக்கிறோம் பாரு.
ஐயோ அம்மா, ஐயோ அடிக்காதீங்க சார், முடிவு பண்ணிக்கலாம் சார். ஹலோ ஹலோ, அடிக்காதீங்க அடிக்காதீங்க. தண்ணி தண்ணி. அம்மா அம்மா, ஐயோ. ஏன் நீ மட்டும் தனியா வந்து அடிக்கிற?
அப்பவே அடிக்கலாம்னு பார்த்தேன், கூட்டம் அதிகமா இருந்துச்சு, அதான் இப்ப அடிக்கிறேன்.
கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு? பாட சொன்ன எப்படியா பாடி தொலைப்ப?
நான் என்ன பண்ணுவேன்? எனக்கு தெரிஞ்ச பாட்டு தானே நான் பாட முடியும்.
உனக்கு தெரிஞ்ச பாட்டா? அப்ப நீ பாடகி இல்லையா?
இல்ல.
இத முதல்ல சொல்லி தொலைக்க வேண்டியதானே?
என்ன எங்க பேச விட்டீங்க? நீங்களா என்ன பாடகின்னு முடிவு பண்ணி இங்க கூட்டிட்டு வந்துட்டீங்க.
இங்க கோவிந்த் யாருங்க?
இந்த நாய் தான்.
நாய் கிலோமீட்டர் தான் வருது. இந்தாங்க.
போயா. பாடைக்கு உடம்புக்கு முடியலையா, அதான் வர முடியலையா, தந்தி வந்திருக்கு. இந்த சங்கர் இருக்கானே, ஒன்னா நம்பர் ஃப்ராடு, ஷை டைப். நான் அப்பவே சந்தேகப்பட்டேன்டா, இவ பேசுறதே சரியில்லையே, இவெல்லாம் எப்படி பாடுவான்னு.
ஏண்டா பஸ் ஸ்டாண்ட்ல வச்சு என்னடா சொன்ன? ஒரு பி சுஷீலாவும் லதா மங்கேஷ்கர் சேர்ந்த ஒரு இனிமை, ஜானகியும் ஆஷா போன்ஸ்ல சேர்ந்த ஒரு ஈர்ப்பு, சித்ராவும் வாணி ஜெயராம் சேர்ந்த ஒரு தெளிவா, அப்புறம் என்னடா சொன்ன? சகல கலா சங்கீத குயிலா? இதெல்லாம் குயிலுன்னா அப்புறம் குயில் என்னடா சொல்லுவ?
போடியா அடி.
சனியனே, என் கண்ணு முன்னாடி நிக்காத, முதல்ல இந்த இடத்த காலி பண்ணு.
இந்தா என்ன சனியன் கினியன்னு திட்டாத, அப்புறம் எனக்கு கோவம் வந்தது அழுதுருவேன்.
என்னடி பண்ணுவ?
சார், அங்க பாத்தீங்களா? அங்கே ஒரு தப்பு தாளங்கள். ச்சே, எங்க பார்த்தாலும் ஒரே கிராக்கிமயமாக போச்சு. வேன்ல இடம் இல்ல, நீங்க வேன் எடுத்துட்டு முன்னால போங்க, நான் அவங்கள நடத்தியே தள்ளிக்கிட்டு வரேன்.
சீக்கிரம். சரியா?